Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பெருத்த எதிர்பார்ப்புகளுடன் தற்போது வந்திருக்கும் இந்தியன்-2 படம் எப்படி இருக்கு? மக்கள் மனங்களில் மீண்டும் அதற்கு தனி இடம் கிடைத்திருக்கிறதா? பார்ப்போம். இந்த படம் ஆரம்பித்ததிலிருந்து பல்வேறு தடைகள். செட் ஒர்க் நடக்கும்போது விபத்தில் ஒருவர் மரணம் அடைந்தார். பிறகு கொரோனா பிரச்சனையால் ஷூட்டிங் சில வருடங்கள் தாமதமாகப்பட்டது. பல தடைகளை தாண்டி பிரம்மாண்டமான படைப்பாக தற்போது வெளியாகியுள்ளது. இந்தியன் முதல் பாகத்தில் ஷங்கரின் பிரம்மாண்ட இயக்கத்திற்கு பக்கத்துணையாக இருந்தது கமல், மனிஷா கொய்ராலா, ஊர்மிளா, சுகன்யா, கவுண்டமணி செந்தில் மற்றும் சுஜாதாவின் வசனம், ஜீவாவின் கேமரா, எல்லாவற்றையும் விட ஏஆர் ரஹ்மானின் இசை சூப்பர் ப்ளஸ்ஸாக அமைந்தது. இந்தியன் 2வில் சங்கரின் பிரம்மாண்ட இயக்கம் இருக்கிறது. அதை தவிர ரொம்ப ப்ளஸ்ஸாக அமைந்தது கமல் மற்றும் ரவிவர்மனின் ஒளிப்பதிவில் அழகான காட்சி அமைப்புகள் தான். இந்தியன் முதல் பாகத்தில் படம் முழுக்க கமல் நிறைந்திருந்தார். ரசனைக்குரிய காட்சிகள் நிறைய இருந்தன. ஆனால் இந்தியன் 2வில் கெட்டப்பில் வந்து பல காட்சிகளில் மிரட்டுகிறார். பல கெட்டப்புகளில் அசத்தினாலும் ஆரம்பத்தில் வரும் அந்த கெட்டப் மிக அருமையான கெட்டப். கிளைமேக்ஸ் போர்ஷனில் வரும் துப்புரவு தொழிலாளி கெட்டப் கமலுக்கு நன்றாக இருந்தாலும் லாஜிக் படி வயோதிகரான கமல் இந்த கெட்டப்பில் பாடி பில்டர் இளைஞரை போன்று யங்காக பாடி லாங்குவேஜ், பெர்ஃபார்மன்ஸ், சேசிங் பண்ணுகிறார். கமல் இல்லாத காட்சிகள் நிறைய வளவளவென்று லெங்க்த்தாக வருவது சலிப்பை ஏற்படுத்துகிறது. ரகுல் பிரீத் சிங்கை விட பிரியா பவானி சங்கருக்கே நிறைய காட்சிகள் மற்றும் பாடலில் மூவ்மெண்ட்ஸ். யூடியூப் சேனல் நடத்தும் சித்தார்த் மற்றும் அவரது கூட்டாளிகள் ரகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர், ஜெகன் மற்றும் சித்தார்த் இன்னொரு நண்பர் எல்லோர் வீட்டிலும் அவர்கள் வீட்டு பெரியவர்கள் ஒன்று போல கரப்ஷனில் ஈடுபடுகிறார்கள். தங்கள் வாரிசுகளால் போலீஸில் சிக்க வைக்கப்படுகின்றனர். இந்த காட்சிகளை மாறுபட்டு சிந்தித்திருக்கலாம் இயக்குனர் சங்கர். ஒரே நேரத்தில் 2-3 படங்கள் பண்ணுவது ஒருவித அயற்சியை டைரக்டர் சங்கருக்கு ஏற்படுத்தியது போல தெரிகிறது. சங்கர் மிக பெரும் பிரம்மாண்டமான இயக்குனர் என்பதால் அவர் படத்தில் இப்படியா என்று சில உறுத்தல்கள் இருந்ததைத்தான் முதலில் குறிப்பிட்டோம். மற்றபடி செய்கிற செலவை மனதை அள்ளும்படியான அழகிலான பிரம்மாண்டமான காட்சிகளில் தருவதில் டைரக்டர் சங்கர் வல்லவர் என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார். இந்தியன் 3 வரப்போகிறது என்பதை கமலும் சங்கருமே தெரியப்படுத்துகிறார்கள். அந்த இந்தியன் 3 படம் இந்தியன் 2 போல அல்லாமல் இந்தியன் முதல் பாகத்தை போல அவுட்புட் வர வேண்டும் என்பதே ஏகமனதான ரசிகர்களின் பேராவல். சங்கர் அதை செய்வார். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.